Hola! Vacation to Dubai starts from rupees 29,999 only. GT Holidays.
Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.
குருவினுடைய அடிப்படை தகுதிகள் எந்த விதமான தீய குணங்களும் அவரிடம் இருக்கக்கூடாது. காமம், குரோதம், மதம், ஆச்சரியங்கள், அந்த பொறாமை, இந்த கர்வம், நான் தான் குரு, நான் தான் இது அப்படிங்கிற ஒரு எண்ணமே அவருக்கு இருக்கக்கூடாது. அது மாதிரி உள்ளவர் தான் உண்மையான குருவாக தன்னுடைய சீடர்களை வழிநடத்த முடியும். அந்த குரு நம்மை ஒரு ஒரு படியாக உயர்த்துவார். அப்படி உயர்த்தக்கூடியவர் தான் உண்மையான குரு. தன்னுடைய சீடன் தன்னை விட ஒரு படி மேலோங்கி இருக்க வேண்டும் என்பதை குருமார்கள் விரும்புவார். எவன் ஒருவன் சமர்ப்பணம் செய்கிறானோ, சமர்ப்பிக்கின்றானோ, அவன் குருவுக்கு எல்லாமே தெரியும். காலஜானி வீரபிரம்மேந்திர சுவாமி காலஜானம் என்ற கலியுகத்தினுடைய 5000 வருடங்கள் முடியும் வரை என்னவெல்லாம் இந்த பூமியில் நிகழுமோ அத்தனையும் எழுதி வைத்து விட்டு போயிருக்கிறார். இன்று வரை அந்த நிகழ்வுகள், அவர் எழுதி வைத்த நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது. கொரோனா உட்பட கிழக்கு திசையிலிருந்து ஒரு கிருமி வந்து அத்தனை பேரையும் பாதிக்கும், அத்தனை பேரும் அது இறப்பாங்க. அதுல கோழிகள் மடிவது போல செத்து மடிவார்கள். எல்லா மிக மிக துர்நாற்றத்தோடு அந்த இடம் காட்சியளித்தது. அந்த இடத்தின் வழியாக செல்லும் பொழுது அந்த சீடர்களுக்கு மிகுந்த ஒரு அசௌகரியத்தை ஏற்படுத்தி கொடுத்தது. அவர்கள் எல்லோரும் நம் காலஜானி வீர பிரம்மேந்திர சுவாமியிடம், சுவாமி, இந்த வழியாக நாம் செல்ல வேண்டாம், இந்த வழியில் அந்த நாய் இறந்து பல மணி நேரம் ஆகிவிட்டது, அழுகிய ஒரு துர்நாற்றம் வீசுகிறது, எங்களுக்கெல்லாம் அது மிகவும் கஷ்டமாக இருக்கிறது, நாம் வேறு பாதையில் செல்லலாம் வாருங்கள் என்று அழைத்த பொழுது அப்ப வீர பிரம்மேந்திர சுவாமி என்ன சொன்னாராம்?
இப்ப குருவை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கு குருவுக்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இருக்கணும்மா?
குருவினுடைய அடிப்படை தகுதிகள் எந்த விதமான தீய குணங்களும் அவரிடம் இருக்கக்கூடாது. காமம், குரோதம், மதம், ஆச்சரியங்கள், அந்த பொறாமை, இந்த கர்வம், நான் தான் குரு, நான் தான் இது அப்படிங்கிற ஒரு எண்ணமே அவருக்கு இருக்கக்கூடாது. அது மாதிரி உள்ளவர் தான் உண்மையான குருவாக தன்னுடைய சீடர்களை வழிநடத்த முடியும். ரெண்டாவது, பணம் சம்பாதிப்பது, மடங்களை கட்டிக்கொள்வது, சீடர்களிடத்தில் பணம் வசூல் செய்வது, இதை மாதிரி உள்ளவர்கள் எல்லாம் உண்மையான குருமார்களாக இருக்கவே முடியாது. வசூல் செய்த பணத்தையும் நம்முடைய sadhguru சாய்நாதர் சாயங்காலம் மாலை பொழுதிற்குள் அத்தனையும் எல்லாவற்றையும் எல்லாருக்கும் அளித்துவிட்டு, நான் இப்பொழுது ஒரு பிச்சைக்காரன் பக்கரி என்று சொல்லி தன்னுடைய அந்த காலி பாக்கெட்டுகளை எடுத்து காமிப்பாராம். அது மாதிரி எதற்கும் ஆசைப்படாதவராக தன்னுடைய சிஷ்யரிடமிருந்து இந்த காரியத்தை நான் பெற்று சாதித்துக் கொள்ள முடியும் என்ற ஆசை, விருப்பு வெறுப்பு இல்லாதவராக, தன்னை பற்றி யாராவது தவறாக பேசினாலும் சரியாக பேசினாலும் புகழ்ந்தாலும் ஒரே மாதிரியான பாவனையில் இப்படி இருப்பவர்கள் தான் உண்மையான குருமார்கள் என்ற தகுதியை பெறுவதற்கு உண்மையிலே தகுதி உடையவர்கள். அந்த அப்படிப்பட்ட குருமார்களை பார்த்து நாம் தேடாது. வேறு ஒரு நல்ல குருமார் இருந்தால் அவரை தேடி போயிருந்திருக்கலாமே, இவரை விட அவர் கிடைத்திருந்தால் நன்றாக இருக்குமே, அந்த மாதிரி நினைப்பே வரக்கூடாது.
நமக்கு கிடைத்த குருவை பற்றி கொண்டு நாம் முக்தி அடைவதற்கான வழியை நாம் முயற்சிக்க வேண்டும். அந்த குரு நம்மை ஒரு ஒரு படியாக உயர்த்துவார். அப்படி உயர்த்தக்கூடியவர் தான் உண்மையான குரு. தன்னுடைய சீடன் தன்னை விட ஒரு படி மேலோங்கி இருக்க வேண்டும் என்பதை குருமார்கள் விரும்புவார்கள். அப்படிப்பட்ட ஒரு குருமார்களை தேர்ந்தெடுத்து கொண்டு அவர்களிடம் தன்னையே எவன் ஒருவன் சமர்ப்பணம் செய்கிறானோ, சமர்ப்பிக்கின்றானோ, அவன் எல்லா விஷயங்களிலும் ஆன்மீகத்திலும் சரி எல்லா விஷயங்களிலும் மிக உயர்வான நிலைக்கு வருவான் என்பதில் ஒரு சந்தேகமும் இல்லை. நீங்க கேட்ட கேள்வி வந்து நிறைய பேருக்கு தோணிருக்கு. காரணம் என்னன்னா, நிறைய பேர் என்ன நினைச்சிருக்காங்க அப்படின்னா, குரு பாரபட்சம் பார்க்கிறாரா, 5 சீடர்கள் இருந்தாலும் 10 சீடர்கள் இருந்தாலும் எல்லோரையும் ஒரே மாதிரியாக பாவிக்க வேண்டும், ஏன் அப்ப ஒருவருக்கு மட்டுமே ஏன் எல்லாவற்றையும் கற்றுக் கொடுக்க வேண்டும், ஏன் மற்றவரை? அப்ப அந்த மாதிரியான கேள்வி நிறைய பேருக்கு வரும். இந்த உபதேசத்தை அளித்தால் யார் ஒருவர் இதை கடைபிடிப்பாரோ, யார் ஒருவர் இதை மனதில் உள்வாங்கிக் கொள்வாரோ அவரை நன்றாக குரு அறிவார். அவருக்கு மட்டுமே இந்த ஞான உபதேசத்தை அளிக்க வேண்டும் என்பதும் குருவுக்கு நன்றாக தெரியும்.
கண்டிப்பா.
இப்ப காலஜானி வீர பிரம்மேந்திர சுவாமி என்று சொல்லக்கூடிய மாபெரும் ஒரு யோகீஸ்வரர், பெருமாளுடைய அவதாரமாகவே கருதப்படுபவர், கிட்டத்தட்ட 12-13ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். அவர் வந்து அவருக்கு நிறைய சீடர்கள் இருந்திருக்காங்க. அவருடைய ஒரு குருச்சரித்திரம் என்ற நூலை எழுதக்கூடிய ஒரு பாக்கியமும் அடியனுக்கு கிடைத்தது. அவருக்கு நிறைய சீடர்கள் இருந்திருக்கிறார்கள். அவருடைய பிள்ளைகளே அவருக்கு சீடர்களாகவும் இருந்திருக்கிறார்கள். இப்படி இருந்தும் கூட சையத் என்று சொல்லக்கூடிய ஒரு இஸ்லாமியர் குழந்தை, சின்ன சிறுவன், சித்தையா என்று அவர் பெயர் மாற்றினார். அவரிடம் ஓடி வந்து அவருடைய கால்களை கட்டி கொண்டு, நீங்களே எனக்கு இனிமேல் துணை, என்னுடைய தாய் தந்தை எல்லாமே நீங்கள் தான், நான் உங்களை சரணடைந்து விட்டேன், என்னை சீடனாக ஏற்றுக்கொண்டு பிரம்ம வித்தையை கற்றுக் கொடுங்கள், எனக்கு வேறு யாருமே இந்த உலகத்தில் வேண்டாம் என்று சொல்லி ஓடி வந்து குருவினுடைய பாதங்களில் தன்னை சமர்ப்பித்துக் கொண்டார் அவர். அவருக்கு சித்தையா என்ற பெயரை அன்போடு பெயரிட்டார் அவர் வீர பிரம்மேந்திர சுவாமி. கடைசியாக அவருக்கு மட்டுமே நிறைய பிரம்ம வித்தைகளை கற்றுக் கொடுத்தார். அவருடைய பிள்ளைகளான சீடர்களுக்கே அவர்களுக்கே வந்து இந்த விஷயமாக பொறாமையும் கோபமும் வந்தது. கோபம் வந்தப்ப அவங்கெல்லாம் என்ன கூடி கூடி எல்லோரும் பேசிக்கொண்டார்கள். தன்னுடைய தந்தையிடமும் சில நேரங்களில் இதை பற்றி விவாதித்திருக்கிறார்கள். ஏன் வந்து அவருக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, அவர் வந்து பிறப்பால இன்னொரு குலத்தவர், ரெண்டாவது உங்களுடைய பிள்ளைகளே உங்களுக்கு சீடர்களாக இருக்கும் பொழுது எங்களுக்கு கூட சொல்லிக் கொடுக்காத சில மந்திரங்களை சில உபதேசங்களை அவருக்கு வழங்கி இருக்கிறீர்கள், இது வந்து பாரபட்சமாக தோன்றவில்லையா, ஏன் இப்படி நடக்கிறது? இதை வந்து நேரடியாகவும் மறைமுகமாகவும் அவர்களுக்குள்ளே ரகசியமாக கலந்துரையாடல் மூலமாகவும் மற்ற சீடர்களோடு சேர்ந்து விவாதங்கள் மூலமாகவும் நடந்து கொண்டே இருந்தது. குருவுக்கு எல்லாமே தெரியும். காலஜானி வீரபிரம்மேந்திர சுவாமி காலஜானம் என்ற கலியுகத்தினுடைய 5000 வருடங்கள் முடியும் வரை என்னவெல்லாம் இந்த பூமியில் நிகழுமோ அத்தனையும் எழுதி வைத்து விட்டு போயிருக்கிறார். இன்று வரை அந்த நிகழ்வுகள், அவர் எழுதி வைத்த நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது. கொரோனா உட்பட.
கொரோனா பத்தியுமே அந்த காலத்துல
கொரோனா பத்தி எழுதியிருக்கார் அவர். அதற்கு கோரங்கின்னு பேர் வச்சிருக்கார்.
பேர் வச்சிருக்கார். கிழக்கு திசையிலிருந்து ஒரு கிருமி வந்து அத்தனை பேரையும் பாதிக்கும், அத்தனை பேரும் அது இறப்பாங்க. அதுல கோழிகள் மடிவது போல செத்து மடிவார்கள். எல்லா புகழ்பெற்ற பிரசித்தி பெற்ற ஆலயங்களும் மூடப்படும், பொருளாதாரம் பாதிக்கப்படும். இதெல்லாம் வந்து இந்தியாவில் நிகழுங்கிறத ஏற்கனவே ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காரு. அப்பேற்பட்ட ஒரு காலஜானி வீர பிரம்மேந்திர சுவாமி அவருக்கு வந்து எல்லா நடப்பவை நடக்க போற முக்காலமும் உணர்ந்தவர். தன்னுடைய சீடர்கள் தன்னுடைய புத்திரர்கள் இது மாதிரி வந்து பேசிக்கொண்டிருப்பதை பற்றி நன்றாக அறிவார். அவர் தக்க சமயம் வர வேண்டும் என்பதற்காக அவர் காத்து கொண்டிருந்தார். தக்க சமயத்திற்காக அவர் காத்து கொண்டிருந்த பொழுது அந்த சமயமும் வந்தது. சேர்ந்து தன்னுடைய சித்தையா என்ற புனிதமான தன்னுடைய உயர்வான ஒரு சீடனை வேறுபடுத்தி எப்படி காண்பிப்பது என்பதற்கான சமயம் வாய்த்தவுடன் ஒரு இடத்திற்கு அவர்கள் எல்லோருமாக சென்று கொண்டிருந்தனர். சென்று கொண்டிருக்கும் பொழுது பக்கத்து ஊர் சென்று கொண்டிருக்கும் பொழுது அந்த காட்டுப்பகுதியை கடந்து செல்ல வேண்டும். அந்த பகுதியை கடந்து செல்லும் பொழுது வழியில் ஒரு நாய், அந்த நாய் இறந்து பல நாட்களாகி அழுகிய நிலையில் மிக மிக துர்நாற்றத்தோடு அந்த இடம் காட்சியளித்தது. அந்த இடத்தின் வழியாக செல்லும் பொழுது அந்த சீடர்களுக்கு மிகுந்த ஒரு அசௌகரியத்தை ஏற்படுத்தி கொடுத்தது. அவர்கள் எல்லோரும் நம் காலஜானி வீர பிரம்மேந்திர சுவாமியிடம், சுவாமி, இந்த வழியாக நாம் செல்ல வேண்டாம், இந்த வழியில் அந்த நாய் இறந்து பல மணி நேரம் ஆகிவிட்டது, அழுகிய ஒரு துர்நாற்றம் வீசுகிறது, எங்களுக்கெல்லாம் அது மிகவும் கஷ்டமாக இருக்கிறது, நாம் வேறு பாதையில் செல்லலாம் வாருங்கள் என்று அழைத்த பொழுது அப்ப வீர பிரம்மேந்திர சுவாமி என்ன சொன்னாராம், அப்படியா, நல்லது, அப்படியானால் இன்று இப்பொழுது இந்த இடத்தில் உண்மையான குருவிடம் தன்னை சமர்ப்பிக்கும் சீடன் யார் என்பதை நாம் பரிசோதித்து பார்த்து விடலாம், வாருங்கள் எல்லோரும் என்றாராம். இந்த இடத்தில் வந்து என்ன பரிசோதிக்கப் போகிறார் என்ற கவலையோடு அத்தனை பேரும் வந்து அமர்ந்தனர். அந்த சித்தையா என்று சொல்லக்கூடிய ஒரு உயர்வான பண்புகளுடைய குருவிடம் தன்னையே சமர்ப்பித்துக் கொண்ட சீடரும் அங்கே அமர்ந்திருக்கிறார் அமைதியாக. குரு என்ன சொன்னாராம், அங்கே அந்த நாய் இறந்து அழுகிவிட்டது, துர்நாற்றம் வீசுகிறது, என்னுடைய உண்மையான சீடன் என்று எவர் தன்னை நினைத்து கொண்டிருக்கிறாரோ அவர் அந்த நாயின் அருகே சென்று அமர்ந்து அதனுடைய இறந்த சடல பகுதிகளை எடுத்து சாப்பிட வேண்டும். அப்படி உண்டால் அவர் என் மீது உண்மையான குரு பக்தி உடையவர், என்னிடம் தன்னையே சமர்ப்பணம் செய்தவர் என்பதை என்று நான் ஏற்றுக்கொள்வேன். உங்களில் யார் இதற்கு தயாராக இருக்கிறார்கள் சீடர்களே சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கும் பொழுது எல்லோரும் அப்படியே திகைத்து பார்த்தார்களாம். என்னது, நாயை சாப்பிடுவதே நடவாத காரியம், அதுவும் அழுகிய இறந்து அழுகிய பல நாட்கள் அந்த துர்நாற்றம் வீசக்கூடிய அந்த சடலத்தை சாப்பிட வேண்டுமா? இவருக்கு என்ன நேர்ந்து விட்டது? பைத்தியம் பிடித்து விட்டதா? இது நடவாத காரியம், முற்றிலும் சாத்தியமே இல்லாத காரியம், இது எப்படி சாத்தியமாகும் என்று சொல்லி எல்லோரும் அதிர்ச்சியில் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். இப்படி திரும்பி என்னுடைய சீடர்கள், உண்மையான சீடர் யார் இருக்கிறார்கள், யாராவது இருக்கிறாரா என்று கேட்ட பொழுது சித்தையா என்கிற அந்த சீடர் நேர வந்து குருவை வணங்கி, குருவே, உம்முடைய சீடராக இருந்த பாக்கியம் எனக்கு அளித்தீர்கள், இப்போது உம்முடைய வாக்கையும் ஏற்று உத்தரவையும் ஏற்று அந்த செயலையும் செய்வதற்கு எனக்கு உம்முடைய ஆசீர்வாதம் தேவை என்று சொல்லி குருவை சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்துவிட்டு அந்த இறந்த நாயிடம் சென்று அமர்ந்து கொண்டு அந்த நாயினுடைய சடலத்தினுடைய ஒவ்வொரு பாகத்தையும் பிரித்து உண்ண ஆரம்பித்தாராம். இவர்கள் எல்லோரும் அப்படியே திகைத்து நின்று கொண்டிருக்கிறார்கள். என்ன இது, என்ன காரியம் செய்கிறான்? சாப்பிட்டு முடித்து எல்லா பாகங்களையும் விழுங்கி விட்டான். சாப்பிட்டு முடித்தவுடன் அவர் சித்தையா எழுந்து வந்த பொழுது, நீ என்ன காரியம் செய்தாய்? குரு சொன்னதற்காக இந்த காரியத்தை செய்வார்களா? உனக்கு ஒன்றும் நேரவில்லையா? அருவருப்பு இல்லையா என்று கேட்டபொழுது சித்தையா சிரித்துக்கொண்டே என்ன சொன்னாராம், யார் சொன்னது நான் அழுகிய இறந்த நாயை சாப்பிட்டேன் என்று? நான் சாப்பிட்ட பொழுது அது சுவையான சர்க்கரை பொங்கலை தான் நான் சாப்பிட்டேன். எனக்கு குரு அந்த இறந்த நாயை சுவையான சர்க்கரை பொங்கலாக மாற்றி எனக்கு கொடுத்தார். நான் மிகவும் சுவையாக சர்க்கரை பொங்கலை சாப்பிட்டேன். அதனால் நான் மிகவும் மகிழ்ச்சியோடு இருக்கிறேன். குருவினுடைய ஆசீர்வாதம் கிடைத்தால் அழுகிய இறந்த நாயும் சர்க்கரை பொங்கலாக மாறிவிடும். இந்த ஒரு விஷயம் கூட உங்களுக்கு தெரியாதா? அதனால் நான் அழுகிய நாயை சாப்பிடுவதற்கு என்னுடைய குரு அனுமதிக்கவில்லை. அப்பதான் எல்லாருக்குமே சித்தையா என்ற ஒரு சீடனுடைய உயர்வான ஒரு பண்பு, அவர் எப்படி குருவிடம் தன்னையே சமர்ப்பித்துக் கொண்டான், சமர்ப்பணம் என்றால் உண்மையான அர்த்தம் என்ன என்பதை அவர்கள் எல்லோரும் உணர்ந்து கொண்டார்கள். இதே மாதிரி இன்னொரு கட்டத்திலும் வருகிறது. என்ன கட்டம் அப்படின்னா, ஒரு இடத்தில் வந்து இவர்களுக்கெல்லாம் சாப்பாடு போடுங்கள்னு இவர் போய் கேட்பாராம் குரு. என்னோடு கூட சிஷ்யர்கள் வந்திருக்கிறார்கள், எல்லோருக்கும் ஒருவேளை உணவளியுங்கள்னு ஒரு கிராமத்துல போய் கேட்டப்ப அந்த கிராமத்தில் உள்ள உயர்வான ஒரு நல்ல வசதியான செல்வந்தர்கள் எல்லோரும் அவர்களை பார்த்து ஏளனமாக பேசுவார்கள். உங்களுக்கு ஒரு வேலை இல்லையா, சாமியார்கள் என்று சொல்லிக்கொண்டு ஒரு ஒரு இடத்திலும் வந்து வயிறு புடைக்க சாப்பிடுவதே உங்களுக்கு வேலையாக போய்விட்டது, என்ன உங்களுக்கு சாப்பாடு போடாவிட்டால் எங்களுக்கு என்ன ஆக போகிறது என்று கேட்டபொழுது, நீங்கள் எல்லோரும் உயர்ந்த பண்பை உடையவர்கள், உங்களுடைய இல்லத்தில் உங்களுடைய சாப்பாட்டை உண்டால் உங்கள் எல்லோருக்கும் நல்ல பாக்கியம் கிடைக்கும் என்று நினைத்து நாங்கள் வந்தோம். பரவாயில்லை, நாங்கள் அடுத்த ஊருக்கு செல்கிறோம் என்று சொன்ன பொழுது, இல்லை இல்லை, நாங்கள் எல்லோரும் உயர்வான பண்பை உடையவர்கள், நாங்கள் எல்லோரும் உயர்ந்த செல்வாக்கை உடையவர்கள், எங்களை போன்ற உங்களுக்கு உணவு படைக்க யாராலும் முடியாது அப்படின்னு ஒரு கர்வத்தோடு அவர்கள் எல்லோரும் சொல்வார்கள். அப்ப வீர பிரம்மேந்திர சுவாமி என்ன சொல்வாராம், சிரிச்சு கொண்டே என்ன சொல்வாராம், சரி அப்படியா, அப்ப 100 கிலோ உணவை உங்களால் சமைத்து தர முடியுமா? அதற்கு மேலும் எங்களால் சமைத்து தர முடியும். நீங்கள் வந்திருப்பதே மிகச் சொற்பமான அளவு சீடர்கள், அத்தனை உணவை எப்படி சாப்பிட போகிறீர்கள், விளையாடுகிறீர்களா என்று கேட்டுவிட்டு மலை போன்ற உணவை சமைத்து பெருமைக்காக கர்வத்திற்காக அத்தனையும் அங்கே வைத்துவிட்டு, எங்கே இது எல்லாவற்றையும் சாப்பிடுங்கள் என்று சொன்னாராம். அப்ப வீர பிரம்மேந்திர சுவாமி என்ன சொன்னாராம், நேர தன்னுடைய சீடனை கூப்பிட்டாராம். சித்தையா, இந்த சாப்பாட்டை முழுவதும் விழுங்குவதற்கு உனக்கு எத்தனை காலம் ஆகும் அப்படின்னு கேட்டப்ப, குருவே தாங்கள் அனுமதி அளித்தால் ஒரு வினாடி ஒரு நிமிட நேரத்திற்குள் அத்தனை சில நிமிடங்களுக்குள் எல்லாவற்றையும் காலி செய்து விடுவேன். அப்படியே ஆகட்டும், காலி செய்வாயாக என்று ஆசீர்வாதம் செய்வார். ஒரு சில வினாடிகளுக்குள் சித்தையா உட்கார்ந்து அமர்ந்து கொண்டு அத்தனை உணவையும் ஒரு பருக்கை விடாமல் விழுங்கி விடுவாராம்.
விழுங்கிவிட்டு மறுபடியும் இன்னும் சாப்பாடை கொண்டு வாருங்கள் என்று கர்ஜிக்கும் பொழுது எல்லோரும் பயந்து விடுவார்களாம். சுவாமி, என்னை மன்னித்து விடுங்கள், எங்களுடைய கர்வம் அழிந்தது. ஆக நாங்கள் ஒரு சன்னியாசிகளாய் ஒருவேளை உணவுக்காக உங்கள் இல்லத்திற்கு வந்து நின்றோம். அப்போ ஒருவேளை உணவுக்காக வந்தவர்களுக்கு உணவு படைக்காமல் எப்படியெல்லாம் நீங்கள் ஏளனமாக பேசினீர்கள், இது போன்று இனிமேலும் பேசக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த நாடகம் நடத்தப்பட்டது என்று சொல்லி அவர்கள் எல்லோரையும் ஆசீர்வதித்து விட்டு சுவாமி தன்னுடைய சீடர்களோடு அடுத்த கிராமத்திற்கு செல்வதாக அந்த காலஜானி வீர பிரம்மேந்திர சுவாமியினுடைய அந்த சரித்திரத்தில் இடம்பெற்றிருக்கிறது. குருவினிடம் உண்மையான சமர்ப்பணம் என்பது இதுதான். ஜெய் சாய்ராம், ஜெய் குருதேவ்.
அம்மா, இப்ப வந்து குரு கிட்ட வந்து தன்னை முழுமையா வந்து சரணாகதி அடையணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்கம்மா. அப்ப வந்து குரு கிட்ட அந்த சரணாகதி அடையிறது அப்படின்னா ஒருத்தங்க என்னென்ன மாதிரியான விஷயங்களை செஞ்சு சரணடையணும்மா?
ஓம் சாய்ராம். எல்லாருமே கும்பிடுறோம் குருமார்களை, குருமார்களுடைய வழிபாடுகளை எல்லாருமே செய்கிறோம், பூஜை பண்ணுறோம், குருமார்களுக்கு வந்து சேவை செய்கிறோம். நிறைய பேர் வாழுகின்ற குருமார்களுக்கு நிறைய சேவை செய்கிறோம். அப்போ அதுக்கும் சரணாகதிக்கும் இல்லை சமர்ப்பணத்துக்கும் என்ன வித்தியாசம் இருக்க முடியும்? பூஜை பண்ணி நம்ம கும்பிடுறோம், அது வேற. ஆனால் சரணாகதிங்கிறது மிக உயர்வான ஒரு தத்துவம். சரணடைதல், சமர்ப்பணம் அப்படின்னாலே தன்னுடைய எல்லாவற்றையும் உடல், பொருள், ஆவி, தனக்கு கிடைக்கக்கூடிய கிரெடிட், அதாவது பேர், புகழ் எல்லாவற்றையும் குருவினுடைய பாதத்தில் சமர்ப்பித்து விட வேண்டும். எல்லா புகழும் இறைவனுக்கே சொல்றோம்ல, அது மாதிரி எல்லா புகழும் என்னுடைய குருவுக்கே. அப்ப தனக்குன்னு புகழ் பேரு தனக்குன்னு எதையுமே எடுத்துக்க கூடாது, எல்லாத்தையும் குருவுக்காக சமர்ப்பணம் செய்து விட வேண்டும். குரு சொன்ன வார்த்தையை தெய்வ வார்த்தையாக கடைபிடித்து பின்பற்ற வேண்டும். அதுதான் வந்து இந்த சரணாகதிங்கிறது. அவ்வளவு சாமானியமான காரியம் இல்லை, மிக மிக கடினமான காரியம் அது, ரொம்ப கஷ்டம். இப்ப இதுக்கு வந்து ஒரு உதாரணமே நம்ம தத்தாத்திரேய ஒரு அவதாரி அவருடைய குரு சரித்திரத்துல வருது. குரு வந்து என்ன சொல்றாரு, ஒரு குரு, நான் என்னுடைய கர்மாவை கழிப்பதற்காக காசிக்கு செல்ல வேண்டும். காசியில் நான் ஒரு குஷ்டரோகியாக இருந்து என்னுடைய கர்மாவை நான் கழிப்பேன், கழிச்சாதான் எனக்கு முக்தி கிடைக்கும். அப்ப எனக்கு உண்மையில் குரு சேவை செய்ய விரும்பும் சீடன் யார் அப்படின்னு கேட்பார். எல்லாருக்கும் பயம் வந்துடும். ஏன்னா ஒரு கர்மாவை கழிக்க போறார், அதுவும் ஒரு குஷ்டரோகியா போறார். அப்படி இருக்கும் பொழுது அவர்களுக்கு சேவை செய்வதுங்கிறது ரொம்ப கடினமான காரியம். இப்போ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல நாம வந்து போய் மாட்டின்டா நமக்கு கஷ்டமேன்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒதுங்கிடுவாங்க பயந்துட்டு. குருவே எங்களுக்கு பயமா இருக்கு, ஏன்னா குரு சேவைங்கிறது சாதாரண காரியம் இல்லை. அப்புறமா ஒரே ஒரு சீடன் மட்டும், எது நடந்தாலும் சரி நான் உங்களுக்கு சேவை செய்ய காத்திருக்கிறேன், நான் என்ன செய்தாலும் நீ தாங்கிக் கொள்ள வேண்டும், பொறுத்து கொள்ள வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும், அந்த பக்குவம் உனக்கு இருக்கா, அந்த பக்குவத்தை இறைவன் எனக்கு அளிப்பார், காரணம் நான் குருவுக்கு சேவை செய்கிறேன் அப்படிமா. சரின்னு அவனை கூட்டின்னு காசிக்கு போறார். காசிக்கு போனவன் தினம் தினம் அவருக்கு வந்து சாப்பாடு கரெக்டான நேரத்துக்கு கொடுக்கணும், அவருடைய உடல்ல இருக்கிற அந்த ரோகத்துக்கு வந்து மருந்து தடவணும், பயங்கரமா கோபம் வரும், அது எல்லாத்தையும் பொறுத்துப்பார் அவர். காசிக்கு போய் கூட காசி விஸ்வநாதர் அடி ஈஸ்வரனையும் விசாலாட்சி தாயாரையும் தரிசிக்காமல் குருவுக்கு சேவை செய்து கொண்டிருப்பார். அப்ப இதை பார்த்து கொண்டு ஈஸ்வரனே இறங்கி அவரிடம் வந்து, காசிக்கு வந்து கூட என்னை தரிசனம் செய்யாமல் உன்னுடைய குருவுக்கு நீ சேவை செய்கிறையே, இதுக்கு என்ன காரணம்னு கேட்பாராம். அப்ப அதுக்கு அவர் சொல்வாராம், குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரன் தானே சொல்லியிருக்கு. குருவுக்கு சேவை செய்யும் பொழுது பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரன் மும்மூர்த்திக்கும் சேவை செய்வதற்கு சமானம். என்னுடைய குருவினுடைய உத்தரவின்றி நான் ஆலயத்திற்கு வர இயலாது. அதனால குருவுக்கு சேவை செய்யும் பொழுது குருவே வந்து ஈஸ்வரனுடைய அனுகிரகத்தை எனக்கு பெற்று தருவார். எப்படி சொல்றேன்னு அவர் கேட்பார் சுவாமி. அப்ப அவர் சொல்வார், பாருங்க இப்ப நீங்க எனக்காக வரலையா இறங்கி, இதுவும் என்னுடைய குரு எனக்கு அளித்த ஆசீர்வாதம். குருவினுடைய ஆசீர்வாதம் இருந்தால் இறைவனுடைய அருளை எளிதாக பெறலாம் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சாட்சியா அந்த ஒரு தத்தாத்திரேய குரு சரித்திரத்துல வருது. இதுதான் சமர்ப்பணம்ங்கிறது. சமர்ப்பணம் என்பது முழுமையாக தன்னை குருவிடம் சமர்ப்பித்துக் கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு இந்த குருவை பற்றி தவறாக பேசுவதோ, தவறாக நினைப்பதோ, தவறாக நாலு பேரிடம் உரையாடுவதோ அந்த சிந்தனையே நமக்கு கூடாது. தவறாக குருவை தேர்ந்தெடுக்கும் பொழுதே சரியான குருவை தேர்ந்தெடுக்க வேண்டும். தவறான குருவை ஒருவர் தேர்ந்தெடுத்து விட்டு பிறகு வருந்துவதில் ஒரு பிரயோஜனமும் கிடையாது.
அடுத்தடுத்த வீடியோல இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக நாங்களும் IBC bakthi நேயர்களும் காத்திருக்கோம்மா. நன்றிம்மா.
ஓம் சாய்ராம். IBC bakthi நேயர்களுக்கு இது ஒரு பெரிய வரப்பிரசாதம்.
Hola! Vacation to Dubai starts from rupees 29,999 only. GT Holidays.
Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.